அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். என் பெயரில், என் பெயரில், என் பெயரில் வாங்க யாஸ்மின் குட்டி அவர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். நலமாக உள்ளீர்களா? சந்தோஷம். முதல் லைக் போட்டீங்க. அப்படியே வந்து ஒரு முதல் லிங்கம் பிரதிஷ்டைக்கு புக் பண்ணுங்க. இதான் நம்மளுடைய ஆலயம். நம்ம ஆலயம் இப்படி இருக்கும். நமது ஆலயம். ஒரு சிவாலயம் அமைப்பதற்கு இறைவன் எனக்கு வாய்ப்பு அளித்தான். நல்லபடியாக முடிந்தது. உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இறைவன் அருளால் 1 கோடி தியானலிங்கம், அதில் உங்கள் பெயரும் இடம்பெற உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்து ஒரு வரலாற்று சுவடுகளில் உங்கள் பெயரை பதிக்க இந்த கோட்டி தியான லிங்கத்தில் இணைந்து உங்கள் சந்ததியும் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சரித்திரமும் இறைவனுடைய ஆசீர்வாதமும் பெற்று வளமுடன் வாழ இந்த கோட்டி லிங்கத்தில் இணைந்திடுங்கள். வாங்க செந்தில்குமார் அவர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன்.
வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் இந்த நேரத்தில் இறைவன் ஆசியால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு பிரம்மாண்டமான சிவாலயம், அதில் உங்கள் பெயர் இடம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த ஆலயம் அமைக்க உள்ளோம். 108 அடி உயரத்தில் இந்த சிறப்பான ஆலயம் அமைய உள்ளது நமது ஞான சக்தி பீடத்தில்.
குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். நமது gnanasakthipeedamத்தில் கோடி தியானலிங்கம் உருவாகப் போகிறது. அதில் உங்கள் பெயரும் இடம்பெறப் போகிறது. நமது தமிழ்நாட்டில் மிக பிரம்மாண்டமான சிவாலயம் கோடி தியானலிங்கம். இந்த கோடி தியான லிங்கத்தில் ஒரு லிங்கம் உங்கள் பெயரிலும் பிரதிஷ்டை செய்ய தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். சிவமே தவம், தவமே சிவம். ஓம் நம சிவ. குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் கோட்டிலிங்காய வித்மஹே ஞானரூபாய தீமஹே தன்னோ லிங்க பிரச்சோதயாத்.
ஜி.
ஓம் கோட்டிலிங்காய வித்மஹே.
ஜி.
कोटिलिङ्गाय विद्महे ज्ञानरूपाय धीमहि तन्नो लिङ्गः प्रचोदयात्। ॐ कोटिलिङ्गाय विद्महे ज्ञानरूपाय धीमहि तन्नो लिङ्गः प्रचोदयात्।
இந்த முதல் வாங்குபவர் நமது
ॐ कोटि ध्यानलिङ्गाय नमः।
trust மற்றும்
ॐ
நமது அஸ்ட்ராலஜர் டாக்டர்
कोटिलिङ्गाय विद्महे ज्ञानरूपाय धीमहि
ஆலயத்தின் வெளிப்பக்கம்
तन्नो लिङ्गः प्रचोदयात्।
9 லிங்கம் அமைத்து இதில் உங்கள் பெயரிலும் ஒரு லிங்கம் அமைத்துக் கொள்ள வாருங்கள்.
कोटिलिङ्गाय विद्महे ज्ञानरूपाय धीमहि तन्नो लिङ्गः प्रचोदयात्।
வாழ்த்துக்கள். இதை பற்றிய வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். கோவிலின் அமைப்பு லிங்க வடிவிலே இருக்கும்.
ॐ कोटि ध्यानलिङ्गाय नमः।
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
உள்ள வாங்க, உங்க போட்டு உருவமே தெரியல.
கோட்டிலிங்காய வித்மஹே ஞானரூபாய தீமஹி தன்னோ லிங்க பிரச்சோதயாத்.
எல்லோரும் பதிவு செய்து கொள்ளலாம்.
ஓம் கோட்டி
முன்பதிவு செய்து கொண்டு உங்கள் பெயரில் முன்பதிவு செய்து கொண்டு நமது சேனலில் நமது மக்கள் இந்து சமய அறக்கட்டளை என்ற அக்கௌண்ட் HDFC bank மற்றும் ICICI bank இரண்டு பேங்கில் இருக்கிறது. அனைவரும் இந்த ஆலயத்தில் பதிவு செய்து கொண்டு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி, கோத்திரம் நமது வாட்ஸ்அப் எண்ணில் அனுப்பிவிடுங்கள். உங்களுடைய பெயர் பதிவு செய்யப்படும். இந்த பிரம்மாண்டமான ஆலயத்தில் உங்கள் பெயரும் இடம்பெறும். ஆகவே அனைவரும் இந்த ஆலயத்தின் வரலாற்றில் இடம்பெற வாருங்கள் என்று அழைக்கிறேன்.
அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஃபேன் போட்டுக்கலாம். யார் யார் இருக்கீங்க? 6 பேர் வந்துட்டு ஒருத்தர் தான் இருக்கீங்க போல இருக்கு. ஒருத்தர் தான் காமிக்குது. இன்னைக்கு இன்னையிலிருந்து உங்கள் அனைவருக்கும் சிவத்தொண்டு செய்ய இறைவன் அருளால் உங்களுக்கு வாய்ப்பு வழங்குகிறேன். அனைவரும் இந்த கோடி லிங்கத்தில் உங்களுடைய லிங்கமும் ஒரு லிங்கமாக சீக்கிரம் பதிவு செய்ய. ஏன்னா ஒரு சிவாலயம் கட்டுவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தேவை. அந்த வாய்ப்பு அனைவருக்கும் கிடைக்காது. இந்த வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு வழங்கி இருக்கிறான். இதை சரியான நேரத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஒரு சிவாலயம் அமைக்க வேண்டும் என்று நிறைய பேர் முயற்சி பண்ணுகிறார்கள். ஆனால் அந்த முயற்சி, ஒருவர் மகாபலிபுரம், அவர் கல் சிலை செய்பவர். அவரே என்ன சொல்றாருன்னா, நான் 13 வருஷமா முயற்சி பண்றேன் ஐயா, என்னால கோவில் கட்ட முடியல. ஸோ இந்த வாய்ப்பை எனக்கு கொடுங்க, இந்த கோயிலாவது நான் என்னோட இதுவா செய்கிறேன், எனக்கு பணம் காசு முக்கியம் இல்லை, சிவபெருமான் எனக்கு அருள் இருந்தா போதும் அப்படின்னு வந்திருக்கார். அந்த மாதிரி நீங்கள் அனைவரும் அருளோடு பொருளோடு புகழோடு வாழ இந்த கோடி தியான லிங்கத்தை உங்கள் பெயரை பிரதிஷ்டை செய்து கொள்ளலாம். முதல் ஆள், முதல் வாய்ப்பு யாருக்கு என்று பார்க்கலாம். ஏனென்றால் இன்றுதான் ஆரம்பம். நிறைய பேர் இப்போ தூங்கி கொண்டிருப்பார்கள், காலை வேளை.
அந்த காலை வேளையிலும் எழுந்திருப்பவர்கள், இப்போ இந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் விழித்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு சகல விதமான செல்வங்களும் கிடைக்கும். இது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லுவார்கள். காலையில் 3 மணியிலிருந்து சூரிய உதயம் வரை பிரம்ம முகூர்த்தம். சூரியன் உதிக்கிறது நேரம் வரும். நான் சூரியன் உதிக்கிற நேரம் மாறுபடும். ஸோ இந்த லைவை கட் பண்ணிட்டு நான் வேற லைவ் போடுறேன். அடுத்த லைவ் என்ன ஏதோ ஸ்டக் ஆகிற மாதிரி இருக்கு. ஒரு நிமிஷம்.